அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் நடத்தக்கூடிய சவுக்கு மீடியாவுடைய லீகல் அட்வைசர் என்று அறியப்படுகிற கார்த்திக் கோவிந்தராஜன் என்கிற நான்காம் ஆண்டு படிக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவரை தனிப்படை காவல்துறை கைது செய்து புதுக்கோட்டையில ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கான காரணமாக அவங்க சொல்வது, மூணு லட்சம் ரூபாய் புதுக்கோட்டை அறந்தாங்கியை சார்ந்த சத்தியமூர்த்தி என்பவரிடம் வாங்கி கொண்டு வேலை வாங்கி தருவதாக ஏமாத்திட்டாரு, அதனால ஒரு சீட்டிங் கேஸ்ல அவர் அரசு செய்யப்பட்டிருக்கார் என்று அரசு தரப்புல காவல்துறை தரப்புல சொல்றாங்க. இந்த பக்கம் சவுக்கு சங்கர் தரப்புல இருந்து அவங்க அப்பா வாங்கிய கடனுக்கு இவரை திட்டமிட்டு கைது பண்ணிருக்காங்க. சவுக்கு மீடியாவை மிரட்டுவதற்காகவும் சவுக்கு சங்கரை மிரட்டுவதற்காகவும் அவர் கூடவே இருக்கிற கார்த்திக் கைது பண்ணிருக்காங்க. அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க, அடக்குமுறை கொடுக்குறாங்க, ஒடுக்கப்படுறோம், நசுக்கப்படுகிறோம் என்று சவுக்கு சங்கர் தரப்பு சொல்றாங்க. எது உண்மை, எது பொய்? உண்மையிலே கார்த்திக் கோவிந்தராஜன் சீட்டிங் பண்ணாரா, இல்ல பொய்யாக புனைந்து வழக்கு போட்டுக்கிறதா காவல்துறை அப்படிங்கிறதா தெளிவா இந்த காணொலியில பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சவுக்கு மீடியாவுடைய லீகல் அட்வைசர் என்று அறியப்படுகிற சட்டக்கல்லூரி மாணவர் கார்த்திக் கோவிந்தராஜன் காவல்துறையால் கடத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி நேற்று மாலையில சமூக வலைதள பதிவுகளை பார்க்க முடிந்தது. காவல்துறையால் கடத்தப்பட்டாரா? காவல்துறை கைது செய்யும் சரி, அதுல கடத்துது அப்படின்னா காவல்துறை யார்ட்டையுமே சொல்லாம என்ன வழக்கு, என்ன பிரச்சனை, எங்க வழக்கு, எதுக்கு கைது பண்றோம் எது சொல்லாம அவரை குண்டு கட்டா தூக்கிட்டு போயிருக்காங்க. விருகம்பாக்கத்துல ஒரு ஒரு அறை எடுத்து தங்கியிருந்த சவுக்கு மீடியாவுடைய லீகல் அட்வைசர் சட்டக்கல்லூரி மாணவர் கார்த்திக் கோவிந்தராஜனை கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. அதாவது கூட்டு போயிருக்காங்க. எங்க கொண்டு போறாங்க, எதுக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்கு தெரியல. அவருடைய செல்போன் உடனடியாக அணைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ட்ரேஸ் பண்ண முடியல. இப்போ ஒரு ஏழு மணிக்கு மேலதான் தெரிய வருது அவர் புதுக்கோட்டைக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ அதுக்கப்புறம் அறந்தாங்கி கொண்டு போயிட்டு இருக்கான்னு தெரிய வருது. அறந்தாங்கில ஒரு மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் சப் ஜெயில அடைக்கப்படுறாரு. காவல்துறை தரப்புல இருந்து சீட்டிங் கேஸ்ல அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது முதல் தகவல் அறிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் வந்து ஆன்லைன்ல இல்ல. ஏன் இல்லைன்னு விசாரிச்சு பார்க்கும்போது அவர் ஒருத்தர் சத்தியமூர்த்தி என்கிற நபர்கிட்ட பணம் வாங்கியதாகவும் அவர் இந்த பணத்தை திருப்பி கேட்ட பொழுது வேலை வாங்கி தரதா பணம் வாங்கியதா சொல்றாங்க. அந்த பணத்தை திருப்பி கேட்ட பொழுது ஆபாசமாகவும் ஒருமையிலையும் இழிவாகவும் கொலை மிரட்டல் கொடுக்குற மாதிரியும் பேசியிருக்காரு. இப்ப இந்த ஆபாசமா இழிவா பேசியிருந்தா அது வந்து ஹராஸ்மெண்ட்ல ஆயிருது, அப்போ அபியூஸ் ஆயிருது. அது எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர் வந்து ஆன்லைன்ல ஏற்ற முடியாது. ஏன்னா குழந்தைகள் இருப்பாங்க, சிறுவர்கள் இருப்பாங்க, யார் வேணாலும் ஒரு மெயில் ஐடி போட்டா எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணலாம். அவங்க இப்படி பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ அந்த சைபர் கிரைம் வழக்கு, ஆபாசமாக பெண்களை இழிவுபடுத்துது, இது போன்ற வழக்குகளை எஃப்ஐஆர் ஆன்லைன்ல இருக்கிறது கிடையாது. இப்போ அப்ப அந்த எஃப்ஐஆர் இல்ல, நம்ம அந்த வழக்கறிஞர் தரப்புல இருந்து கேட்டு காவல்துறை இந்த எஃப்ஐஆர் கேட்டிருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்க, சவுக்கு சங்கர் இது குறித்து என்ன பேசியிருக்காரு, சவுக்கு மீடியா என்ன பேசியிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க இது முழுக்க முழுக்க பொய், அவங்க அப்பா தான் ஒருத்தர்ட்ட கடன் வாங்கியிருந்தாரு, அதுக்கு வந்து ஜாமீன் கொடுத்திருந்தாரு லோனுக்கு, அந்த பணம் வந்து மூணு லட்சம் கிடையாது அஞ்சு லட்சம், அந்த பணத்தை அவர் வந்து இவரு அந்த பணத்துக்காக தான் இவரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா முன்னாடியே இறந்து போயிட்டாரு. இறந்து போன அப்பா வாங்கின அந்த கடனுக்கு மகனை கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அநீதி. சவுக்கு மீடியாவை மிரட்டுவதற்காக, சவுக்கு சங்கரை முடக்குவதற்காக, சவுக்குக்கு அச்சுறுத்த கொடுக்கறதுக்காக அவர் கூட இருக்கக்கூடிய கார்த்திகை கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. இது வன்மையான கண்டனங்கள். இதை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன்னு சொல்லி சவுக்கு சங்கர் வழக்கம் போல ஓலா விட்டுருக்காரு. விசாரிச்சு பார்த்தா கார்த்திக் கோவிந்தராஜனுடைய அப்பா அவர் சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாராம். ஒரு மூணாப்பு நாலாப்பு படிக்கும் போதே இறந்து போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா வாங்கின கடனுக்கு மகனை யாராவது கைது பண்ணுவாங்களா? காவல்துறை என்ன அவ்வளவு இதாக நடக்கும்? இவர் சமீபத்துல இவர் மூலமாகவே வாங்கப்பட்ட பணம், அது மட்டும் இல்லாம இவர் பணம் கேட்டதற்கு அலைபேசியில நான் சவுக்கு கூட இருக்கேன், நான் யாருன்னு தெரியுமா, நான் சவுக்கு மீடியால இருக்கிறேன், அண்ணன்கிட்ட சொல்லவா, ஒரு ஆர்டிகல் போடுறோம் தாங்காது, ஒரு வீடியோ போட்டா தாங்காது என்ற ரேஞ்சுக்கு மிரட்டிருக்காரு. சவுக்கு சங்கிட்ட போயிட்டு இந்த கார்த்திக் கோவிந்தராஜன் இந்த மேட்டரை சொல்லியிருக்காரு. அண்ணே இந்த மாதிரி ஒரு புதுக்கோட்டையில் ஒரு பிரச்சனை இருக்குண்ணே, அது ஏ அண்ணன் பாத்துக்கிறேன்டா அண்ணே. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அண்ணா அந்த புதுக்கோட்டையில் எஃப்ஐஆர் போட்ட மாதிரி சொல்றாங்கண்ணே, அண்ணன் பாத்துக்கிறேன்டா அண்ணன், புதுக்கோட்டையில இருந்து சம்மன் அனுப்புறாங்கண்ணே, அண்ணன் பாத்துக்கிறேன்டா, அந்த புதுக்கோட்டை பிரச்சனை ஏ அண்ணன் பாத்துக்கிறேன்டா, இப்ப அண்ணன் பாத்துக்கிறேன்டா அண்ணன் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொன்னால இப்ப அண்ணன் பாத்துக்கிட்டு இருக்காரு, அவரு உள்ள இருக்காரு. நம்ம இருக்க கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், கார்த்திக் கோவிந்தராஜன் அப்படிங்கிற தம்பி கைது செய்யப்படல, அவர் கடத்தப்பட்டாருன்னு சொல்லி சவுக்கு மீடியா செய்தி வெளியிடுது. இப்ப வரைக்கும் அவர் என்ன வழக்குல கைது செய்யப்பட்டாரு, எஃப்ஐஆரோட தன்மை என்ன, என்ன செக்ஷனு, என்ன பிரிவு அப்படிங்கிறத வெளிப்படையாக சவுக்கு மீடியாவோ சவுக்கு சங்கரோ அறிவிக்கல. ஆனா என்ஐஏ கைது செய்ய வரப்போறது, என்ஐஏ தமிழ்நாடுக்கு விசாரணைக்கு வந்தா சவுக்குக்கு முதல்ல தெரிஞ்சிருது, சவுக்கு மீடியா பிரேக்கிங் போடுது. அமலாக்கத்துறை யார் வீட்லயே ரெய்டுக்கு வந்தா சவுக்கு மீடியாவுக்கு தெரிஞ்சிருது, சவுக்கு சங்கர் உடனடியாக அதை பிரேக்கிங் போடுறாரு. செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவது, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரைடு வருவது, ஏவாவேல் வீட்டுக்கு ரைடு வருவது, பொன்முடி வீட்டுக்கு ரைடு வருவது, தமிழ்நாட்டில் எங்க எது நடந்தாலும் செக்மெண்ட் ஹோட்டல் இடிஞ்சு விழுந்தா அடுத்தனுடைய பிரேக்கிங் போடுற சவுக்கு சங்கர் தன் கூடவே இருக்கிற லீகல் அட்வைசரு கார்த்திக்கை கைது செய்ய வருவது எப்படி தெரியாமல் போனது? என்ஐஏ குறித்து தெரிகிறது, இடி குறித்து தெரிகிறது, ஐடி குறித்து தெரிகிறது, காவல்துறையுடைய எஃப்ஐஆர் தெரிகிறது, எல்லாம் தெரிகிறது. ஆனா இது மட்டும் உங்களுக்கு தெரியாமல் போனது எப்படி? தெரிஞ்சிருந்தே பழி கொடுத்தீங்களா? வாழ்க்கையை தொலைச்சிட்டிய குமார் அப்படிங்கிற மாதிரி நான்காம் ஆண்டு சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர் அவர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டா, அதுவும் சீட்டிங் கேஸ்ல போடப்பட்டா அவரு எப்படி என்ரோல்மெண்ட் பண்ணுவாரு? என்ரோல்மெண்ட் பண்ணுவது கஷ்டம். இப்ப அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணணும். அது இல்லாம எஃப்ஐஆர் ரத்து பண்ண வச்சு அதிலிருந்து அவருக்கு நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து கோர்ட்ல இருந்து காவல்துறையில இருந்து சர்டிபிகேட் என்ஓசி வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் அவர் என்ரோல்மெண்ட் பண்ண முடியும், அவர் லீகலா பிராக்டிஸ் பண்ண முடியும். யாருக்காவது லீகல் ஒப்பீனியனா போகணும், லீகல் அட்வைசரா போனா கூட அந்த சர்டிபிகேட் வேணும். இப்ப சவுக்கு மீடியால அவர் லீகல் அட்வைசரா இருக்க முடியாது, லீகலா இருக்கக்கூடாது. அவர் வந்து சும்மா போட்டு வச்சிருக்காரு. ஆனா ஒரு மாணவன் வந்து லீகல் அட்வைசர் இருக்க முடியாது. இப்போ ஒரு ஒரு மருத்துவர் நான்கு வருஷம் மருத்துவம் படிச்சிருக்காரு, நான்கு வருஷம் படிச்சாருக்கா ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு பிராக்டிஸ் பண்ண முடியுமா? முடியாது. அவர் அஞ்சு வருஷம் படிச்சு எம்பிபிஎஸ் சர்டிபிகேட் வாங்கினாதான் ஒரு டாக்டர். அது மாதிரி கார்த்திக் கோவிந்தராஜன் ஐந்து ஆண்டுகள் சட்டம் படிச்சு அவர் பிஎல் சர்டிபிகேட் வாங்கினாதான் அவர் வந்து லீகல் அட்வைசர். ஆனா இவர் லீகல் அட்வைசர் சொல்லிக்கிட்டு ஒரு ஸ்டூடெண்டை வச்சுக்கிற அதுவே சட்டப்படி குற்றம், அதுலயே தப்பு. இப்போ முழுக்க முழுக்க ஒரு ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது சீட்டிங் கேஸ். அதுக்கு நாங்கள் அசுக்கப்பட்டோம், நாங்கள் பிதுக்கப்பட்டோம், எங்களை பார்த்து திமுக அரசு மிரண்டு விட்டது, பயந்து விட்டது, திமுக எங்களை முடக்க பார்க்கிறது, ஒடுக்க பார்க்கிறது அப்படிங்கிறாங்க. காவல்துறை தரப்புல நமக்கு தெரிஞ்ச அதிகாரிகள், நண்பர்கள், அன்பர்கள்ட்ட விசாரிச்சு பார்க்கும்போது, சரி ஒரு சீட்டிங் கேஸ் மூணு லட்ச ரூபான்னு சொல்றீங்க, அதுக்கு இவ்வளவு பரபரப்பா தனிப்படையை வச்சு தேடணுமா அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறதா என்று விசாரிச்ச போது போது கண்டிப்பா இருக்கு. சில அதிகாரிகளை தன் கையில் வைத்துக்கொண்டு, அதிகாரிகள்னா கொஞ்சம் அந்த அரசுக்கு ஆகாத அதிகாரிகள். சவுக்கு சங்கரே ஒரு இதுல சொல்லியிருந்தார் ஆதன் தமிழ்ல, எனக்கு யாருங்க இன்ஃபர்மேஷன் கொடுப்பா, யாருக்கு கவர்மெண்ட்டை பிடிக்கலையோ, யார் வந்து ஒரு ஆபீஸ்ல வந்து லஞ்சம் வாங்கியிருப்பான், லஞ்சம் வாங்குறத இன்னொரு அதிகாரி கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்ப அந்த லஞ்சம் வாங்கின என்ன பண்ணிருப்பான், நம்மளை காட்டி கொடுத்த கோபத்துல அந்த அதிகாரி ஏதாவது தப்பு பண்ணா, இல்ல தப்பு பண்ணாலும் பண்ணாட்டாலும் அவனை பத்தி போட்டு கொடுத்து சவுக்கை வச்சு எழுத வைக்கிறது, சவுக்கை வச்சு வீடியோ போட வைக்கிறது. அப்படி சில காவல்துறை அதிகாரிகள், தாசில்தார்கள், ஆர்ஐ, விஏஓ இவங்களை கையில வச்சுக்கிட்டு தான் ஒரு சில ஐபிஎஸ் அதிகாரிகள் இவங்களை கையில வச்சுக்கிட்டு தான் சவுக்கு ஆடிச்சு. நம்ம என்ன எழுதினாலும் அண்ணன் நம்மளை காப்பாத்துவாருன்னு சொல்லி கண்ட மணிக்கு எல்லாரையும், நாம் தமிழர் கட்சியை, திமுகவை, பாஜகவை, யார் யாரு அதிமுக தவிர்த்துட்டு, அதிமுக இப்போ வந்து இப்படி டீலிங்ல இருக்காரு, அதிமுக தவிர்த்துட்டு எல்லாரையும் எழுதுங்கடா, எல்லாரையும் பேசுங்கடா அப்படின்னு சொல்லி சகட்டு மேனிக்கு எல்லாருக்கும் நல்ல இறைய போட்டு நாலு பிஸ்கட்டை போட்டு சவுக்கு கொடுக்கக்கூடிய அல்லக்கைகளை சீண்டி விட்டாரு. இப்ப இந்த பாவம் அந்த பயலுக உண்மையிலே பரிதாபமா இருக்கிறது. கார்த்திக்லாம் சின்ன பையன், ஐயர் வீட்டு பிள்ளை வர, ரொம்ப சின்ன பிள்ளை. அது இப்போ புதுக்கோட்டையில போயிட்டு என்ன பண்ண போகுது, தினமும் இரவானா நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய பிள்ளைகளை பிடிச்சி உள்ள போடும்போது வலி இருக்க தான் செய்யும். இது மட்டும் இல்லாம நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் அடிப்படையில் விசாரிக்கும் பொழுது சவுக்கு தொடர்ச்சியாக இந்த அரசாங்க அதிகாரிகள் குறித்து, கொஞ்சம் நேர்மையான அதிகாரிகள் குறித்து, தொடர்ச்சியா திமுக குறித்து, திமுக குடும்பம் குறித்து தனிப்பட்ட முறையில் ரொம்ப இழிவாக ஏளனமாக அவங்களுடைய பிரைவேட் விஷயங்களை பேசியதாலும், உதயநிதி ஸ்டாலின் குறித்து ஒரு நடிகையோடு ஒப்பிட்டு பேசியது, மு க அழகிரியுடைய மகன் குறித்து பேசியது, அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளிக்கொண்டு வந்ததுல ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க. இதனால தனிப்பட்ட முறையிலே ஒரு பெரிய வெஞ்சன்ஸோட இருக்காங்க. எப்பயாவது ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டா தூக்குங்கடா அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால இந்த கைதுல கூடுதல் பரபரப்பு காட்டியது, தனிப்படையை கொண்டு வந்தது. இங்கிருந்து அங்க பொதுவாக சம்மன் கொடுப்பாங்க, ஃபார்ட்டி ஒன் சம்மன்ல வந்து அழைப்பாங்க, அழைச்சி அழைப்பானை கொடுத்து அழைச்சி விசாரிச்சுட்டு அதுல வந்து உண்மையிலே தப்பு இருக்கு அப்படின்னா திருப்பி கைது பண்ணுவாங்க. இது எதுவுமே நடக்காம நேரடியாக தூக்குடா, எஃப்ஐஆர் போட்டு தூக்குடா அப்படின்னு சொன்னது காரணம் சவுக்கு சங்கர் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோபம் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி சவுக்கோடு ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு மூணு பேரை எப்படியாவது தூக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்திருப்பதாக சொல்றாங்க. அதுல மிக முக்கியமாக முத்தலீஃப் முத்தலீஃப் பேசுகிற செய்திகள் இருந்து போடுற ட்வீட்ல இருந்து அவரை எதுவும் தூக்க முடியுமா அப்படிங்கிற இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னொன்னு மிக முக்கியமா சவுக்கு ஆதரவாளர் என்று அறியப்படுகிற, சம்பளம்லாம் வாங்கல, ஒரு ஆதரவாளர் அறியப்படுகிற மதுரையை சார்ந்த வேல்முருகன், அவரு பெங்களூர்ல ஏதோ துணிக்கடையில வேலை பார்க்கறா சொல்றாங்க. அவரை எப்படி தூக்கலாம், அந்த பையனை எப்படி தூக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தீவிரமா முயற்சி பண்ணதா. அதே போல பிரவீன் ஒருத்தர் சவுக்குடைய இன்னொரு அட்வைசர் போல இந்த சென்னையில் இருக்கக்கூடிய கிரைம் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி அதை செய்திகளாக கொண்டு வரக்கூடிய பிரவீனையும் தூக்குவதற்கு முயற்சி பண்றாங்களா. அப்போ இதை தூக்குவதன் மூலமாக இந்த கூட்டத்தை கலைக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டுவதாக செய்து வருது. தம்பிகளா கொஞ்சம் கவனமா இருங்க. உள்ள போனா அண்ணனை பார்க்க மாட்டார், தம்பியை பார்க்க மாட்டாரு. ஏன்னா அண்ணன் உள்ள போனாலே அண்ணனை பார்க்க ஆள் கிடையாது. அண்ணனை பார்க்கறதுக்கு, அண்ணனை காப்பாத்துறதுக்கு எங்க அண்ணன் தான் வரணும். அதனால உங்க அண்ணன் காப்பாத்துவார் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் சூதானம். இப்போ வெயில் காலம் வேற, வெளியவே வெயில் கொளுத்தடிக்குது, ஜெயிலுக்குள்ள மரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால உள்ள போனா பிரிக்கிடுவாங்க. திமுக அரசு நிச்சயமாக அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பேசுனா கைது பண்றது, இது எல்லாத்தையும் செய்யதான் செய்யுது. அதுல எந்த எந்த மாற்று கருத்து இல்லை. மீம் போட்டாலே பாம்பு போட்ட மாதிரி தூக்கிட்டு போறாங்க. இப்ப தம்பி காளின்னு ஒரு தம்பி உண்மையிலே வந்து அவன் வந்து ஒரு பெரிய பற்றுள்ளவன், இந்த சமூகத்தின் மீதும் இந்த மண்ணின் மீதும் இந்த இயற்கையின் மீதும் பற்றுள்ளவன். இந்த அநியாயம் நடக்கிறது, அநீதி நடக்கிறது என்பதற்காக கிளர்ந்தெழுந்து அவன் வந்து மீன் போட்டான். அதற்கு கொண்டு போய் தூக்கி உள்ள கொண்டு வச்சாங்க. அதே போல இதே சவுக்கு சங்கரை ஆதரித்து பிரதீப்னு ஒரு தம்பி, அவர் வந்து இந்த பட்ஜெட் குறித்து பேசியதற்காக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் குறித்து ஒரு மீம் போட்டார். ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கான்ட்ராவர்சிலாம் இல்லை. ஆனா அந்த மீமுக்காக முப்பத்தி மூணு நாட்கள் ஜெயில போட்டாங்க. அவர் குறித்து மிக தவறாக திமுக எழுதியது, ஆபாசமாக பேசியது. என் மேல பதினோரு வழக்கு, அதுல இந்த ஆட்சியில வந்து தொடர்ச்சியா மூன்று முறை ஜெயிலு, முன்னூத்தி முப்பது நாட்கள் சிறைவாசம், குண்டர் சட்டம் பேசியதற்கு திமுக ஆட்சியில குண்டர் சட்டம் வாங்கியது முதல்ல கிஷோர் கே சாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடைய முதல் குண்டாசு நான். இப்படி தொடர்ச்சி அடக்குமுறை பண்ணாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு யூடியூபர்களை வந்து எத்தனை யூடியூபரை கைது பண்ணுவீங்க, பேசுவதற்காக கைது பண்ணணும்னு சொல்லி திமுக அரசுக்கு எதிராக போராடி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நம்ம வழக்குல வென்று வந்தோம். இப்போ இந்த சூழ்நிலையில இப்படி தொடர்ச்சியா மாரிதாசா இருக்கட்டும், கிஷோர் கே சாமியா இருக்கட்டும், கல்யாணராமனா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், தம்பி காளியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டோம். ஆனால் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பேசியோ, திமுகவை எதிர்த்து பேசியோ, கொள்கை கோட்பாட்டுக்காக எதிர்த்து பேசியோ கிடையாது. நீதிபதிகள் வேலை வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களை இழிவுபடுத்தி, ஆடலிகளை இழிவுபடுத்தி, காவல்துறை வேலை செய்யக்கூடிய பெண்களை இழிவுபடுத்தி ஆபாசமாக மிக தவறாக பேசியதால் அவர் கண்டெம்ட் ஆஃப் the court, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தான் அவருக்கு ஆறு மாத கால சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த சிறை தண்டனை அவர் உச்சநீதிமன்றம் போயிட்டு உடைச்சி வெளியே வந்தாரு. அதுல கூட திமுக அரசாங்கம் போட்ட வழக்கு கிடையாது, அது நீதிபதி மரியாதைக்குரிய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் போட்ட வழக்கு தான். அந்த வழக்குல கைது போயிட்டு நான் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக பேசி உள்ள போனேன், இந்த திமுக குடும்பத்தை விட மாட்டேன், திமுக ஏன்னா திமுக காப்பாத்தும்னு நினைச்சாரு, திமுக காப்பாத்தல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் திமுக ஆதரிச்சு பேசிய சவுக்கு சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு எப்ப கைது செய்யப்பட்டாரோ, கைது செய்யப்பட்டு ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் திமுக ஆட்சியில ஜெயிலுக்குள்ள இவருக்கு இவர் கேட்ட விஷயம் செய்து தரல. அஞ்சு கட்டி பீடி கட்டிருக்காரு, கொடுக்கல, அரை கட்டு தான் தருவேன் இருக்கான், கொடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால சண்டை.
பீடி தரல, எனக்கு சரியா சாப்பாடு போடல, என்னைய படிக்க புத்தகம் கொடுக்கல, என்னைய மென்டல் டார்ச்சர் பண்ணாங்க, மருத்துவமனை கொண்டு போட்டாங்க, சிங்கிள் செல் வச்சு பூட்டிட்டாங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரியான கைதிகளை வந்து ஹெச்எஸ்ல வைப்பாங்க, இல்லை ஹை செக்யூரிட்டி பிளாக்ல வைப்பாங்க. அப்படி வச்சதுனால ஏ கிளாஸ் கொடுக்கல, எனக்கு ஹாஸ்பிட்டல் பிளாக்ல போட்டு போட்டான்னு சொல்லி தனிப்பட்ட வெஞ்சன்ஸ்ல தான் ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் திமுக மேல வெஞ்சன்ஸ் எடுத்தாரே ஒழிய திமுக ஆட்சியில் கூடிய தவறுகளை சுட்டி காட்டி மக்கள் பக்கம் நிற்கிறதுக்காக செய்யல. திமுக ஆட்சியில இதே திமுக நெய்வேலியில அந்த மக்களுக்கு எதிராக விவசாயிகளை வந்து அடிச்சு துருத்திக்கு போட்டு அந்த நிலத்தை எடுத்தாங்க நெய்வேலி மின்சாரத்துக்காக. அப்ப சவுக்கு சங்கர் யார் பக்கம் நின்னாரு? நெய்வேலி நிலக்கரி மின்சார நிறுவனத்துக்கு ஆதரவாக, என்எல்சிக்கு ஆதரவாக நின்னாரு. ஸ்டெர்லைட்ல அதிமுக ஆட்சியா இருக்கட்டும் இப்போவா இருக்கட்டும் யார் பக்கம் நின்னாரு? ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக, அதிகாரிகளுக்கு ஆதரவாக, ஆட்சியாளருக்கு ஆதரவாக நின்னாரு. ஸ்ரீமதி வழக்குல யாருக்கு ஆதரவு நின்னாரு? எளிய மக்களுக்கு நின்னாரா? அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவாக, திமுக ஆட்சிக்கு ஆதரவாக நின்னாரு. இப்படி எங்கெல்லாம் பிரச்சனை நடக்கிறதோ அந்த பிரச்சனைகளுக்கு மக்கள் பக்கம் நிக்காம மக்களுக்கு எதிர்பக்கம் தான் சவுக்கு சங்கர் நின்றுருக்காரு. இப்ப இதெல்லாம் பேச போய் சும்மா பரந்தூர்ல போயிட்டு ஒரு நானூறு நாள் போய் சீன் போட போனாரு, உள்ள விடலை. பரந்தூருக்காக நான் பேசுறேன், எளிய மக்களுக்காக பேசுறேன்றாரு. தமிழ்நாட்டிலேயே ஆத்துமணல் கொள்ளையை கண்டிக்கிற ஒரே ஆள் சவுக்கு சங்கர் தானா? ஆத்துமணல் கண்டிக்கிற ஒரு ஆள் நீங்க தான். ஆத்துமணல் கொள்ளையை கண்டிக்கிற ஒரே ஆள் நீங்க எதுக்கு அதிமுக ஆதரவு கொடுத்தீங்க? அதிமுக ஆத்துமணல் அல்ல இல்லையா? தமிழ்நாட்டிலே க மணல் ரத்னம், கரிகாலன், ராமச்சந்திரன் இவங்களுக்கு எதிராக கனிமவள கொள்ளை அடிப்பது எம் ஆர் விஜயபாஸ்கர், விஜயபாஸ்கர் விராலிமலை விஜயபாஸ்கர். ஏன் அவருக்கு ஆதரவா நீங்க நிக்கிறீங்க? அவர் கூட போய் நிக்கிறீங்க? அங்க கரூர்ல இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் ஆத்துமணல் அல்ல இல்லையா? கனிம வளத்தை அல்ல இல்லையா? வேலுமணி அள்ளி விற்கலையா? சொல்லுங்க, சத்தியம் பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில் ஆத்துமணல் கொள்ளை நடக்கலையா? தமிழ்நாட்டிலே அதிக ஆத்துமணல் கொள்ளை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தான் நடந்தது. இந்த மாவட்ட ஆட்சியர்களை அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைத்திருப்பது மிக முக்கியமான காரணமே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடந்த சட்டவிரோத ஆத்துமணல் கொள்ளை தான், சட்டவிரோத பண பரிமாற்றம் தான். அப்போ அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிற அதிமுக ஆதரவாக நிற்கிற நீங்கள் ஆத்துமணல் கொள்ளையை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அந்த ஆத்துமணல் கொள்ளையில ஈடுபடுகிற அதிமுக கூட பணம் வாங்கி தின்னுட்டு நீங்க போட்டிருக்க சட்டையிலிருந்து பேண்ட்ல இருந்து அது அதிமுக மணல் அள்ளி வித்த காசு தான். அதுலதான் சவுக்கு சங்கர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த சவுக்கு சங்கர் சொல்றாரு யாரும் பேசல, குறிப்பா அண்ணன் சீமான் பேசுறாரு. இந்த தேர்தல் பரப்புரையில தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளை குறித்தும் ஆற்று மணல் கொள்ளை குறித்தும் பேசிய ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். ஓராயிரம் காணொலி இருக்கு. நீங்க ஒன்பது மணிக்கு மேல உங்களுக்கு வேற பல வேலைகள் இருக்கும். அதனால அண்ணன் சீமான் வந்து எட்டரை மணிக்கு மேல தான் பேச ஆரம்பிச்சார் தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல. அதனால நீங்க பேச பார்ப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்காது, அதை பார்க்கவும் மாட்டீங்க. இது என்ன பெரிய வேடிக்கைன்னா, ஒரு ஃபோர்த் ஸ்டேட் தமிழ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் உட்காந்து தான் பேசுறாரு. நெறியாளர் தம்பி அருள்மொழிவர்மன் அவர் அண்ணன் சீமானை நேர்காணல் எடுத்திருக்காரு. தொடர்ச்சியா நாம் தமிழ் கட்சியுடைய நேர்காணல் எடுத்திருக்காரு. தமிழ் தேசியவாதியாக தான் அவர் அறியப்படுறாரு. அவரு சவுக்கு சங்கர்ட்ட எதிர்த்து கூட பேசல. ஆமா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆத்துமணல் கொள்ளை குறித்து பேசியிருக்காரு, தொடர்ச்சியா பேசுறாங்க, நாம் தமிழ் பேசுது. நேத்து தான் நான் தொடர்ச்சியா அந்த ஆத்துமணல் கொள்ளையால் ஏற்படும் பாதிப்புகள், இந்த மூன்று மணல் ரத்னம், கரிகாலன், ராமச்சந்திரன் இவங்க எப்படிலாம் கொள்ளையடிக்கிறாங்க, இவங்களுக்கு எந்தெந்த அதிகாரி துணை போயிருந்தாங்கன்னு நானே ஒரு இருபது முப்பது காணொலி வெளியிட்டிருக்கேன் இந்த மூணு மாசத்துல. நேற்று ஒரு விரிவான காணொலி வெளியிட்டிருந்தோம். நான் நான் மட்டும் தான் பேசுறேன், வேற யாருமே பேசலன்னு சவுக்கு சங்கர் சொல்லும் போது ஒரு நெறியாளராக, ஒரு அறம் சார்ந்தவராக அருள்மொழிவர்மன் போல் ஸ்டேட் தமிழ்ல சொல்லியிருக்கணும்ல, அண்ணன் சீமான் பேசுறாருங்க, நாம் தமிழ்ச்சி பேசுதுங்க, நாம் தமிழ்ச்சி சுற்றுச்சூழல் பாசறை பேசுதுங்க, கட்சியுடைய பொறுப்பாளர் பேசுறாங்க, இடும்பாவனம் கார்த்தி பேசுறாரு, saattai duraimurugan பேசுறாருன்னு சொல்லிருக்கணும்ல. சொல்லல, அவர் சிரிக்கிறார். உண்மையிலே கருத்து சுதந்திரத்துக்காக அவர் பேசி எழுதி இல்லை ஒரு காணொலி வெளியிட்டு திமுக அரசாங்கம் கைது செய்கிறது என்றால் நிச்சயமாக கார்த்திக் கோவிந்தராஜுக்கு ஆதரவாக saattai முதலாளாக களத்தில் நிற்கும், தமிழ் தேசியவாதிகள் நிற்பார்கள். திமுக அடக்குமுறை செய்கிறது, ஒடுக்குமுறை செய்கிறது, திமுக கருத்து சுதந்திரத்தை மூடி முடக்குகிறது என்றால் நம்ம நிக்கலாம். இங்க அப்படி கிடையாது. நீ பொய் பேசுற, நீ எல்லாரையும் மிரட்டுற, நீ த்ரெட்னிங் பண்ற, நீ அதிமுக பணம் வாங்கி கொண்டு ஒரு சார்பு நிலை எடுத்துக்கிட்டு எல்லாரையும் அதிமுக ஒரு தமிழ் தேசிய கட்சிங்கிறாரு சவுக்கு சங்கர். அதிமுக ஒரு தமிழ் தேசிய கட்சியா? தமிழ் தேசியத்துக்கும் அதிமுகவுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? எந்த தமிழ் தேசிய கட்சி பதிமூணு பேரை ஸ்டெர்லைட்ல சுட்டுக் கொண்ட அதிமுக தமிழ் தேசிய கட்சி. பொள்ளாச்சியில பாலியல் விவகாரம் செய்த பொழுது அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நின்ற அதிமுக தமிழ் தேசிய கட்சி. தமிழ்நாடு முழுக்க கனிம வளத்தை கொள்ளையடித்த அதிமுக தமிழ் தேசிய கட்சி. நீட்டுக்கு ஆதரவாக மோடியுடைய காலை பிடிச்சு கிடந்த அதிமுக தமிழ் தேசிய கட்சியா? உனக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்குமான அதிமுக ஆட்சி காலத்துல பல முறைகேடுகள், கஞ்சாவா இருக்கட்டும், குட்காவா இருக்கட்டும், டாஸ்மாகா இருக்கட்டும், எல்லாம் திமுக செய்கிற எல்லாமே அதிமுக செய்தது. அப்படி எப்படி அது அதிமுக தமிழ் தேசிய கட்சியா இருக்கும்? அவர் ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழர், அவ்வளவுதான். ஆனா அவர் தமிழ் பற்றோ மொழி பற்றோ இனப்பற்றோ ஏதாவது உண்டா? அப்படி இனப்பற்று மொழிப்பற்று தமிழ் பற்று இருந்திருந்தா தமிழுக்காக, இந்த மொழிக்காக, இந்த இனத்துக்காக அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் செய்த காரியங்கள் எத்தனை? ஏதோ தமிழ்ல எண் பலகை வைக்கணும், தமிழ்ல எழுத்து இருக்கணும், தமிழ்ல வழிபாடு நடத்தணும், தமிழ்ல வழக்காடு மன்றங்கள்ல தமிழ் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது தமிழுக்கு தமிழுக்கு செஞ்ச ஒண்ணு சொல்லுங்க. அந்த அதிமுகவை தமிழ் தேசிய கட்சின்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகளை கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் என்ற போர்வையில் அறியப்படுகிற சில பேரை கொண்டு போய் இழைச்சி விடுவதற்கான ஒரு புரோக்கர் வேலையை பார்த்துட்டு இவர் வந்து இன்னைக்கு ஒரு யோக்கிய வேஷம் போடுறாரு. இப்படி அதிமுக பணம் வாங்கிட்டு தான் சொகுசாக வாழ்வதற்காக தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய பல பேரை பலி கொடுக்க காத்திருக்கார் சவுக்கு. நான் கூட கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி காலையில சொல்லியிருந்தேன், இந்த பருத்தி வரும் படத்துல கஞ்சா சொல்லுவாரு, இவனை எல்லாம் காசை வாங்கிட்டு உள்ள பிடிச்சு போடாம இருக்கீங்க, இன்னும் எத்தனை குடும்பத்தை கெடுக்க போறான்னு. அதே மாதிரி சவுக்கு சங்கரை காசை வாங்கிட்டு உள்ள பிடிச்சு போடாம பல அதிகாரிகள் துணை நிற்பதனால இவர் பல பேருடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.